ஹாய், ஹலோ, வணக்கம் வீவர்ஸ். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது SBO, அதாவது ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன். இது ஒரு பார்ட் டைம் ஜாப். இதில் ஆண்ட்ராய்டு மொபைல் மட்டும் இருந்தால் போதும். Facebook, Instagram, share சாட்டு இதெல்லாம் யூஸ் பண்ண தெரிஞ்சால் போதும். இதில் போஸ்ட் வெளியிட்டு எப்படி நம்மளால் பணத்தை சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறத சொல்லித்தராங்க. இது ஒரு பார்ட் டைம் ஜாப்பு. இது ஹவுஸ் ஒய்ஃப் ஸ்டூடெண்ட்டுக்கு ஏற்ற பார்ட் டைம் ஜாப்பு இது. இதுக்கு வேறு எந்த முதலீடும் தேவை கிடையாது. தன்னோட உழைப்பினால் முன்னேற முடியும். இதில் எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் கிடையாது. பங்கு பெற்று பயன்பெறுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகத்தை பற்றி பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னா தஞ்சாவூரில் அரண்மனைக்குள்ளே இருக்குது. அரண்மனை அந்த காம்பவுண்டுக்குள்ளே இந்த லைப்ரரி இருக்குது. இது மிகவும் பழமையான ரொம்ப தொன்மையான நூலகம் இது. இது யார் ஃபஸ்ட்டு கட்டினா அப்படின்னா நாயக்கர் மன்னர்களால் கட்டப்பட்ட நூலகம் இது. அதுக்கப்புறம் மராட்டிய மன்னர் இரண்டாம் சரபோஜினால் புதுப்பிக்கப்பட்ட 1820லேருந்து சரஸ்வதி மகால், அதாவது சரபோஜி சரஸ்வதி மகால் அப்படின்னு பேர் மாற்றி இது இயங்கிட்டு வருது. இங்கே என்னென்ன இருக்குது அப்படின்னா தமிழ் உள்ள ஓலைச்சுவடிகள் இருக்குது, கல்வெட்டுகள் இருக்குது, தலை சிறந்த ஓவியங்கள் இருக்குது, இசைக்கருவிகள் இருக்குது, சிற்பங்கள் இருக்குது, நிறைய மொழிகளில் உள்ள ஓலைச்சுவடிகள் இங்கே இருக்குது, கையெழுத்து படிகள் இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் இந்த நூலகத்தை பற்றி என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா இங்கே வந்து ஹிந்தி, தமிழ், மராட்டி இந்த மொழிகளில் உள்ள ஓலைச்சுவடிகள் இங்கே இருக்குது. அனைத்து மக்களும் பயன்படுற வகையில் இந்த நூலகம் அமைஞ்சிருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம். இது எங்கே இருக்குன்னா தஞ்சாவூரில் இருக்குது. ஒரு 1000 ஏக்கர் நிலப்பரப்பில் செம்மொழி தமிழுக்காண்டி உருவாக்கப்பட்ட ஒரு பல்கலைக்கழகம். 1981இல் இந்த பல்கலைக்கழகம் தமிழக அரசால் தோற்றுவிக்கப்பட்டது. இதில் வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னாக்கா, இது மேலேருந்து வானத்துலேருந்து பார்க்குறப்ப தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு எழுத்து வர மாதிரி அந்த பில்டிங் அமைஞ்சிருக்கும்.
இது இங்கே என்னென்ன கற்றுக்குறாங்க அப்படின்னா, இந்திய நாகரிகத்தின் பண்பாட்டு கூறுகள் அனைத்தும் விரிவாகவும் ஆழமாகவும் ஆராயறதுக்காண்டி இந்த பல்கலைக்கழகம் அமைக்கப்பட்டிருக்கு. இங்கே வந்து கலைப்புலம், சுவடிப்புலம், தமிழ் வளர்தமிழ் புலம், செம்மொழி புலம், அறிவியல் புலம் என 5 புலன்கள் கொண்ட துறை இருக்குது. அது இல்லாமல் 25 துறைகள் இருக்குது. இந்த பல்கலைக்கழகத்தில் தமிழ் மொழி ஆய்வுகள் நிறைய நடக்குது. அதுக்கப்புறம் சித்த மருத்துவத்துறை இங்கே வந்து பொதுமக்களுக்கு பயனுள்ள வகையில் இங்கே செயல்படுது. அப்புறம் வந்து கலெக்டர்லாம் வந்து பயிற்சி எடுத்துக்கிறதுக்கு தமிழ் மொழியில் ஆய்வு பண்ணுறதுக்கும் இந்த பல்கலைக்கழகம் மிகவும் வசதியாக இருக்குது. பல நாடு, அதாவது உலக நாடுகளில் தமிழ் மொழியை முக்கியமான மொழியாக கொண்ட நாடுகளில் உள்ள ஏராளமான மாணவர்கள் இங்கே வந்து தங்கி கல்வி கற்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கன்னிமாரா நூலகம். இது எங்கே இருக்குன்னா சென்னையில் இருக்குது. 1896லேருந்து இந்த கன்னிமாரா நூலகம் செயல்பட்டுட்டு வருது. தமிழ்நாட்டோட மைய நூலகம் அப்படிங்கிற இதோட பேர் அமைஞ்சிருக்கு. இது இந்திய நாட்டோட களஞ்சிய நூலகங்களில் ஒன்றாக இது விளங்குது. அதுக்கப்புறம் 6 லட்சத்துக்கு மேற்பட்ட நூல்கள்லாம் இங்கே இருக்குது. இந்தியாவில் வெளியிடக்கூடிய புத்தகங்கள், நாளிதழ்கள், பருவ இதழ்கள் இதெல்லாம் இதோட ஒரு காப்பி இங்கே தான் பாதுகாக்கப்படுது. இதில் வந்து முக்கியமானது என்னென்னா, இந்த நூலகத்தில் 3ஆம் தளத்தில் மறைமலை அடிகளோட நூலகம் செயல்பட்டுட்ருக்கு. அதுக்கப்புறம் இந்த நூலகத்தை பற்றி சொல்லணுன்னா, இருக்கிறதுல நல்ல பெரிய நூலகம், பழமையான நூலகம், மைய நூலகம் அப்படின்னு சொல்லலாம். நூலகத்துக்கு அனைவரும் போகணும். இப்போல்லாம் புக்கை வந்து படிக்கிறவங்க ரொம்ப கம்மியாயிட்டாங்க. மாணவர்கள்ட்ட, அதாவது பள்ளி மாணவர்கள்ட்ட, கல்லூரி மாணவர்கள்ட்ட நல்ல புத்தகங்களை எப்படி வாசிக்கணும்னு ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுக்கணும்னு வேண்டுதலாக கேட்டுக்கிறோம். புத்தகம் படிக்கிறத வந்து நேரு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வானத்திலேருந்து நம்மளால் பறக்க முடியாதுங்கிறது உண்மை. ஆனால் அந்த புத்தகம் படிக்கிறப்ப பறக்கிறது போல் ஒரு உணர்வை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. நாமும் படி.